காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் நியூ ஹாலண்ட் டிராக்டர் தாங்க ஒரு பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழு இரங்கல் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்ட அவளங்களுக்கு உடனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் நியூஹாலில் நாற்பத்தி ஏழு பத்து மாடல் வண்டி தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு ஃபோர் வீல் டிரைவிங் டிராக்டருங்க வண்டியுடைய ஹச்பி ஐம்பது ஹச்பி வந்து வருங்க மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் வண்டிங்க ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும் பிரேக்கில் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வருங்க மற்றும் டொல் கிளிச் ஆப்ஷனோட வர்ற வண்டி டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்திங்கன்னா நாலு டயருமே நல்லா தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது ஃப்ரண்ட் அண்ட் ரியர் போத்து டயருங்க வண்டியுடைய ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குங்க ஆர்சி கரண்ட்டில் இருக்குங்க கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க என்ஓசியும் அவைலபிளாக தாங்க இருக்குது ஓனர் சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க நியூஹால நாற்பத்தி பத்து ஃபோர் வீல் டிரைவிங் இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஆறு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க ஆறு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க வண்டி இருக்கும் இடம் விழுப்புரத்தில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பின் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கங்க நியூ டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய காங்கியையும் காலை டிராக்டர் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி விவசாய நண்பர்களே